வணக்கம் மக்களே, you're வாட்சிங் inandoutcinema with me Divya. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா iravin kangal அப்படின்ற படத்தோட trailer and audio launch event வந்து நடந்திருந்துச்சு. இந்த ஈவெண்ட்டில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து டைரக்டர் RV Udhayakumar, பேரரசு, ஆக்டர் பிரஜின் அப்படின்னு நிறைய பேர் கலந்துருந்தாங்க. இவங்க எல்லாரும் அண்ட் மூவி டீம் வந்து இந்த iravin kangal படத்தை பற்றி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஏன்டா இந்த ஃபங்க்ஷனை லேட்டாக ஆரம்பிக்கிறாங்கன்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். ராத்திரியில் தான் அது தெரியுன்றதுனால எல்லாம் நைட்டில் ஆரம்பிச்சுக்கலாம், ஈவினிங்லலாம் ஆரம்பிக்க வேண்டாம்னு ஒரு முடிவோடு இருந்திருக்காங்க போல இருக்கு. iravin kangal நல்ல டைட்டில் அது. பார்த்திபன் எடுத்தார் இரவின் மடியில்னு எடுத்தார். இரவின் நிழல். அப்புறம் ஒரு படம் இரவின் மடியில்னு வந்தது. ஆமாம், அதே கண்கள், iravin kangal. iravukku aayiram kangal. இது ஏஐயோட கண் சொல்கிறது இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை அமைத்திருக்கும் கதாசிரியருக்கு எனது முதல் வாழ்த்துக்கள். ஏன்னா எதையோ திங்க் பண்ணியிருக்கார், பரவாயில்ல. ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்றது வந்து எமகாதக பையன். இந்த தேசத்தில் எல்லாத்துக்குமே ஆபத்தான ஒன்று பேர் சொன்ன மாதிரி அது ஏஐ தான். உடம்பு சரியில்லாத ஒரு நடிகர், நம்ம டைஹார்டு ஹீரோ, ஒரு பேர் என்ன, ப்ரூஸ் வில்லிஸ். ப்ரூஸ் வில்லிக்கு உடம்பு சரியில்லை. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து உடம்பு சரியில்லை அவருக்கு. அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க ஒரு ப்ரொடியூசர். அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அவர் நடிக்க போக முடியல. டைரக்டர் என்ன பண்ணிட்டா, ஒன்றும் பண்ணாதீங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் ஏஐயை வச்சு உங்களை ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போய் ஒரு 10 ஆங்கிளில் அவரை உட்காத்தி வச்சு ஷாட் எடுத்து, நிற்க வச்சு ஷாட் எடுத்து அனுப்பி விட்டார். அவருக்கு பேசின சம்பளத்தை கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா இப்போ நம்ம ரஜினியை எடுக்கலாம், விஜயகாந்த் அவர்களை எடுக்கலாம், எல்லாத்தையும் வச்சு எடுக்கலாம். இப்போ விஜயகாந்த் சின்ன கவுண்டர் 2 அப்படின்ற படத்தை என்னால் எடுக்க முடியும்.
உடனே ஹாலிவுட்டில் ஒரு பெரிய போராட்டம் வெடிக்குது. எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஏஐ வச்சு கதை பண்ணலாம், நீங்கள் அந்த அவுட்லைனை சொல்லிட்டீங்கன்னா இந்த ஏஐ வந்து அதே ஒரு கதையை குக் பண்ணி கொடுத்துரும். அதே அவுட்லைனை இன்னொருத்தங்கிட்ட சொன்னான்னா அது வேறு மாதிரி குக் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ கதாசிரியர் எல்லாம் மூளை இல்லாமையே இருக்கலாம், மூளையெல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இந்த அளவுக்கு பிரச்சனை போயிடுச்சுன்னா மனித உழைப்புக்கு மனித அறிவுக்கு வேலை இல்லாமல் போய்விடும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைக் பண்ணி இப்போ இந்த ஏஐ மூலமாக படம் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. ஏஐயை பற்றி படம் எடுக்கலாம், ஏஐயை உபயோகப்படுத்தி படம் எடுக்கிறத நிறுத்திட்டாங்க. இது உங்களுக்கு தெரியுமா? இப்போ செய்தியாளர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரஸ் இன்வென்ஷன்னா அது ஏஐ. அதே மாதிரி அதனுடைய இனோவேட்டிவ் பவர்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு கன்ஸ்ட்ரக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி அணுசக்தியை வந்து ஆட்டம் பாமாவும் பயன்படுத்தலாம், அணுசக்தி யூஸ் பண்ணி பவர் பிளான்ட்டும் பண்ணலாம். அந்த மாதிரி தான் அது யார் கையில் இருக்குதுங்கிறத வச்சு தான் அந்த ஏஐயோட பயன் வெளி உலகத்துக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம தம்பி பாப்பு சுரேஷ் கையில் ஒரு ஏஐ கிடச்சிருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். நிச்சயமாக அவர் ஒரு விறுவிறுப்பான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை அதில் வச்சு பண்ணியிருக்காருன்றது மட்டும் ட்ரெய்லரை பார்த்த உடனேயே புரியுது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய சபாஷை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் நடித்த ஹீரோயின் வந்தாங்க. எப்பவுமே ஹீரோயின் வந்தால் பேரரசு பக்கத்தில் தான் உட்காருவாங்க. அவருக்கு அந்த வருத்தம் தாங்க முடியாமல் ரொம்ப நேரம் என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தப்போ தான் நான் கண்டுபிடிச்சப்பா, ரெண்டு பேர் அங்கே பெண்கள் அங்கே வந்திருக்காங்க, கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணி உட்கார வைங்கன்னு பின்னாடி சொன்னேன். அவங்களும் சொல்லலை. ஆனால் நான் சொன்னது தம்பி காதுக்கு மட்டும் கரெக்டாக பட்டுச்சு. தேடி கண்டுபிடிச்சி உட்காத்த வச்சுட்டு கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்னு சொல்லி, இவருக்கா கதை சொல்ல தெரியாது, எத்தனை கதையை சொல்லிட்டார் பாருங்க. வர்ற ஆளுகளை வசியம் பண்ண தெரிந்த ஒரே ஆளு இந்த மேடையில் பேரரசு தான். பேரரசு நிறைய பேர்த்த கவுத்திருக்காரு. விஜயை கவுத்திருக்காரு, அஜித்தை கவுத்திருக்காரு, விஜயகாந்தை கவுத்திருக்காரு. கதை சொல்லாமல் எப்படி கவுக்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன கேளுங்க, எனக்கு கதை சொல்ல தெரியாது, கதை பண்ணத்தான் தெரியும்.
என்ன கேட்டால் விஜயகாந்த் சாருக்கு கதை சொல்லணும். நான் சிரிச்சிட்டேன், என்ன கதை சொல்லணும்னு. அதுக்கப்புறம் சேட்டலைட் ரைட்ஸ் விற்றா தான், இந்த தொலைக்காட்சிகளுக்கு சேட்டலைட் ரைட்ஸ் விற்றா தான் நம்ம இங்கே படம் ரிலீஸ் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ என்னென்னா, நம்ம ஒரு படத்தை ஏதாச்சும் ஓடிடி ரைட்ஸுக்கு சைன் பண்ணாதான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு விதத்தில் நம்ம எடுக்கிற சினிமாவை நம்மளை தவிர யார் யாரோ அந்த ரிலீஸை டிசைட் பண்ணுறாங்கன்றது தான் உண்மையை தவிர, ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஓடிடி தளம் என்பது இது ஒரு சர்வதேச தளம். நீ ஒரு ஆப்பை எடுத்துகிட்டு நீ ஒரு ஓடிடி தளத்துக்கு நீங்கள் கிளிக் பண்ணி படம் பார்க்குறீங்கன்னா உலகம் ஃபுல்லாகவும் அது பார்க்க முடியும். அது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டா உலகம் ஃபுல்லாகவும் பார்க்க முடியும். ஒரு ஆங்கில பட தயாரிப்பாளரும் பார்க்கலாம். ஒரு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இயக்குநர்களும் படைப்பாளிகளும் சரி, ரைட்டரும் சரி, நடிகர்களும் சரி, தயாரிப்பாளர்களும் பார்க்கலாம். ஸோ அப்போ பார்க்கும்போது அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் மேக்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த படைப்பினுடைய தரம் இந்த உலக மக்களை கவரும் விதமான ஒரு படைப்பு அதில் இருந்தால் மட்டும்தான் ஓடிடி தளத்தில் வெளியிடுவார்கள். பெரும்பாலும் ஓடிடி தளங்களில் யார் படம் பார்க்குறாங்கன்னா 75% of the people are வாட்சிங் இன் the nights. இரவு நேரங்களில் தான் அவங்க படம் பார்க்குறாங்க. இரவு நேரங்களில் படம் பார்க்கும்போது அது ஒரு டைப்பான படமாக இருந்தால் தான் பார்ப்பானுங்க, நல்ல படமெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, என்னங்க நீங்கள்லாம் எடுத்தீங்க அதை அந்த மாதிரி எல்லாம் படம் எடுக்க முடியுமா? எடுத்தால் ஓடாதையா, நம்ம ராத்திரியில் படம் பார்க்குற மாதிரி எடுத்தால் தான் ஐயா ஓடும். இப்போ அதுக்கு நம்ம தனியாக இப்போ வந்து நம்ம ட்ரைனிங் எடுத்துக்க வேண்டியது இருக்குது. நீங்களும் அடுத்ததெல்லாம் அந்த மாதிரி எடுக்கணும். ஏஐன்னெல்லாம் வச்சுட்டு இது ஒரு முயற்சி, இதில் வெற்றி அடைவீங்க, அதில் சந்தேகம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த ஏஐலேயே அடுத்த லெவலில் போயிட்டு எந்த ஏஐ வந்தாலும் அந்த இரவுல பார்க்குற படங்கள் இருக்கக்கூடிய அந்த காட்சி அமைப்புகள் இருக்குது பாருங்கள், அது இருந்தால் தான் ஓடிடிக்காரன் வாங்குறாங்க. ஒரு 10 பெட்ரூம் சீனாவது இருக்கணும், ஒரு முத்த காட்சி இருக்கணும், அப்புறம் அரைகுடை உடையோட கட்டி தழுவுதல், படுக்கையில் பிறல்றது, இதெல்லாம் ராத்திரியில் நடக்கும் தானே வீட்டில். அதையெல்லாம் வெளிப்படையாக எடுக்க தெரிந்தால் மட்டும்தான் இன்னைக்கு அன்பு தம்பி பேரரசுவால் திரும்பவும் படம் எடுக்க முடியும் என்பதை இந்த மேடையில் தெரிவித்து, அதுக்கு நீ ரெடி ஆயிடு, நான் ரெடி ஆயிட்டேன்.
இப்போ ஆல்பத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதுசாக வர்ற ஆல்பம், இன்றைக்கி வெளியிட்ட ஆல்பத்திலிருந்து எல்லாம் பின்னி பெடல் எடுக்கிறாங்க. நம்ம இன்னும் இப்படியே உட்காந்துட்டு ஏங்க நல்ல படம் எடுக்கலையா அப்படின்னாலாம் கேள்வியே கேட்கப்படாது இனிமேல் யாரும். தயவு செஞ்சு ஒரு நல்ல படம் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் ஒரு சைடு படிக்கிறீங்க, ஒரு சைடு நிறைய ஃபாரின் ஃபிலிம்ஸை பார்க்குறீங்க, ஒரு சைடு விஞ்ஞான வளர்ச்சியினுடைய நுட்பங்களை எல்லாம் படிக்கிறீங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இன்றைய தலைமுறைக்கு, இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கும் காலேஜ் போகிற பசங்களுக்கும் நீங்கள் படம் எடுக்கிறீங்க. இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது வளரும் குழந்தைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் ஒவ்வொரு படைப்பாளியும் அந்த குழந்தைகள், அந்த கல்லூரி மாணவ மாணவிகளுடைய மனதிலே வக்கரத்தை தூண்டும் விதமான படங்களை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். நான் கேட்காமையே கை தட்டுறாங்க. Note this point. உண்மை அதுதான். ஏன்னா நமக்கெல்லாம் வந்து நான் இப்போ கூட படம் பார்க்கும்போது ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு குத்த வந்தாங்க, நான் அந்த இடத்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிடுவேன். என்னால் அதை ஜீரணிக்க முடியல. இன்னைக்கு நடக்கிற கொலைகள், அந்த குற்றம் என்ன, அதன் பின்னணி என்னன்னு சில சமயத்தில் டிவியில் போடுறாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஏதோ படங்கள்ல இருந்து வந்த மாதிரியே இருக்குது. தம் புருஷனையே ஒரு அம்மா ஆள் வச்சு கொள்கிறான். இப்போ போன வாரம் அதுக்கு 15 லட்ச ரூபா பேசியிருக்கு. இது எப்படி இருக்குது? இதை வச்சு ஒரு கதை பண்ணலாம். ஆனால் இது நல்ல கதையா? தனது கணவனையே தன் கள்ளக்காதலுக்காக தன் உயிருக்குயிராக நேசித்த கணவனை, காதல் செய்து திருமணம் செய்து கொண்ட கணவனை 4 ஆளுகளை வச்சு பதுகளை மகிழ்விக்கும், உங்களுக்கு இந்த வெற்றியை கொண்டு வந்து ஈட்டி தரும். ஐஸ்வர்யா அழகாக தமிழில் பேசினாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு கூட கை தட்டுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது நம்மள. அது அந்த இடத்துல இவர் சொல்லியிருக்கலாம், அவங்க தமிழில் பேசினாங்களே கைத்தட்ட சொல்லி. ஸோ இந்த திரைப்படத்தை முழுமையாக எடுத்து அதை திரையிடுவதற்கு ஆளை பிடித்து அதற்கு எல்லாம் ஏற்பாடும் செய்த புதிய தயாரிப்பாளர், அவர் வேற ஒரு அவர் பிஸ்னஸே வேறு. அவர் எப்படி இங்கே வந்து லேண்ட் ஆனாருன்னு தெரில. அவரை காப்பாற்றப் போவது நமது தமிழ் ரசிகர்கள், நிச்சயமாக காப்பாற்றப்படுவீர்கள். அதற்கு நம்ம ஊடகத்துறையினர் நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆனால் ஊடகம் ஒரு அளவுக்கு தான், படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த படத்தை சிறப்பாக அனைவரும் வந்து பார்க்கும் அளவுக்கு நீங்கள் எல்லாரும் இன்னும் நிறைய வேலை செய்யணும். பிகைண்ட் this project இப்போ எல்லாம் வந்து எல்லாருமே வந்து படத்தை எல்லாம் பார்க்குறது இல்லை. இப்போ எல்லாம் ஃபோனை தான் பார்க்குறாங்க. கொஞ்ச நாளாக எனக்கு டிரைவர் இல்லை, நானே கார் ஓட்டிகிட்டு வரும்போது தான் எனக்கு தெரியுது, ரோட்டில் கிராஸ் ஆகிறவங்க, இப்படி கிராஸ் ஆகிறவங்க, மோட்டார் சைக்கிளில் போகிறவங்க எல்லாரும் ஃபோனில் தாங்க இருக்காங்க. ஒருத்தன் சையனு கிராஸ் ஆகிறான், நான் ஹார்ன் அடிக்கிறேன், அவன் இப்படி ஃபோனில் பேசிகிட்டே போகிறான், ஒரு கையில் பேசிட்டே. நான் மெயின் ரோட்டில் தான்டா என் ஆஃபீஸில் இருக்குன்னு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் என் பொழப்பையும் கெடுத்து. இதுதான் ஏஐ. புரியுதா உங்களுக்கு? அது மட்டும் இல்லை, நம்ம கார்பரேஷன் நேராக போகிற வழியெல்லாம் நோண்டி விட்டு அப்படி ரைட்டில் திரும்ப லெஃப்டில் திரும்பன்னு மாற்றி மாற்றி விட்டு கடைசியில் அவன் ஏதோ ஒரு டேக் your ரைட்டுன்னாப்பா ரைட்டு பண்ண முட்டு சந்தில் நின்றுட்டேன், இது எந்த இடம்னு தெரிய மாட்டேங்குது ஒன்றுன்னு. அதுதான்டா சொன்னேன், நானே உன்னை வந்து பார்க்குறேன்னு கேட்டியான்னு. கடைசி வரல அவன் என்னை வந்து சந்திக்கவும் இல்லை, நானும் அவனை சந்திக்கவும் இல்லை. That is the end of the Google. இங்கே தான் அப்படின்னா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் லண்டன் போயிருந்தேன். அங்கே ஒரு மலேசிய தமிழர், அவர் அப்பப்போ திடீர்னு அண்ணா எங்கே இருக்கீங்க? இங்கே தான் இருக்கேன். சரி கொஞ்சம் கீழே இறங்கி வந்து நின்றுருக்கு. ஏன்னா அவன் நின்றுட்டு நம்ம வீட்டுக்கு வர முடியாது, வண்டி எவனாச்சும் லாக் பண்ணிட்டு போயிடுவான், இல்லைன்னா இது பண்ணிடுவான், வண்டியை ஃபைன் போட்டுருவாங்க. எல்லாம் கண்ட இடத்துல நிறுத்த முடியாது. சே எவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக இருக்குன்னு நான் நினச்சிட்ருக்கேன். அப்புறம் வந்து இறங்குறதுக்குள்ளார அவன் வந்து வண்டியை நிறுத்துக்கு முன்னாடி நான் இறங்கி நிற்கணும். நான் வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டார். போகும்போது அவன் டக்குன்னு மேப்பை போட்டான், ஒரு அழகான voice, take your right and then left. அப்படி. அண்ணே இது யார் தெரியுமா? யார்ரா அப்படின்னா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆக்ட்ரஸ் டாலி ஐஸ்வர்யா பேசுகிறேன். இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, எங்களோட மூவியை சப்போர்ட் பண்ண இங்கே வந்ததுக்கு. அண்ட் இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்லணும். எனக்கு கிடச்சிருக்கு. எப்பவுமே அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, உனக்கு எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றது. ஸோ அப்படி நான் பயன்படுத்திக்கிட்ட ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து thank பண்ணுறது வந்து என்னோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டான ராஜு. ஸோ அவரால் தான் இந்த ப்ராஜெக்ட்குள்ளேயே நான் வந்தேன். அண்ட் மெயின் ரீசன், ஸோ இந்த அளவுக்கு கொண்டு வந்த my team பாப்ஸுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அண்ட் then I mean like Jinith ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் இந்த ப்ராஜெக்ட் த்ரூ அவுட் முடிக்கிறதுக்கு. அண்ட் then Giri cameraman ரொம்ப சூப்பராக என்னை விஷுவலைஸ் பண்ணி அழகாக ஸ்க்ரீனில் காட்டியிருப்பார். டீம் ஃபுல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட் தான் சொல்லணும். நான் பண்ண ப்ராஜெக்ட்லேயே நிறைய படம் பண்ணியிருக்கேன். பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவின்னு தான் நான் சொல்லணும். ஸோ அதுக்கு I have to thank this whole team and I mean like producer, I mean yeah, Pratap Enterprises. அவங்க வந்து இந்த படத்தை வாங்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலி இந்த படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறது. அண்ட் ஏப்ரல் 5 கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். எங்கள் படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வளர்ந்து வர ஆர்டிஸ்ட் அண்ட் then குட்டி குட்டி டீம்ஸை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you so much, thanks a lot.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் உதயகுமார் சார், பேரரசு சார், தயாரிப்பாளர், இயக்குனர் எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் நடிகைகள், iravin kangal பாப் சுரேஷ் ப்ரோ வந்து எனக்கு சமீபத்தில் நல்ல நண்பரானார். நான் அவர் என்கிட்ட ஒரு கதை சொல்ல வந்தார். கூட சீக்கிரம் அது நடக்க போகுது கண்டிப்பாக. அது என்ன கதை, என்ன ப்ரொடக்ஷன் நாங்கள் சொல்ல முடியாது, வெளியிட முடியாத தகவல். ஏன்னா சினிமா தான் வெளியிடணும். அவர்கிட்ட நான் அதை பெர்மிஷன் வாங்காம நானே இங்கே சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாப் சுரேஷ் ப்ரோ சொன்னார் இந்த விஷயங்கள். ஏன்னா எப்போவுமே ஒரு சின்ன சின்ன தயாரிப்பாளர், டைரக்டர்லாம் ஒரு கதை பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு சில வருடங்கள் முன்னாடி, ஒரு 10 வருஷம் முன்னாடி கார்த்திக் சுப்புராஜ் சார் இவங்கெல்லாம் வரும்போது ஷார்ட் ஃபிலிம் பண்ணி தான் ஒரு ப்ரொடியூசரை பிடிக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. இப்போ அது அப்படியே கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. ஏன்னா அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ்லாம் ரொம்ப அட்வான்ஸாக படம் பண்ணுறாங்க. அதுக்கு நிகராக நம்ம ஒரு படத்தை கொடுத்தா மட்டும்தான் இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ ஆடியன்ஸ் வராங்க. ஸோ தப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அப்படி ஒரு படம் கொடுக்கணும். நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. ஸோ அப்படி ஒரு படம் உள்ளே வரணும். ஆட்டோமேட்டிக்காக அது மவுத் டாக்காக மாறினா மட்டும்தான் இன்றைக்கி வந்து சினிமா நல்லபடியாக ஹெல்த்தாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து இவங்க தனியாக எடுத்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் தள்ள முடியாமல் இன்னொருத்தர் வந்தார். அதுக்கப்புறம் தான் பிரதாப் சார்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா டீனேஜோட எஃபர்ட்டை புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி நிறைய நல்ல ப்ரொடியூசர்ஸ் வரணும், ஹெல்ப் பண்ணணும். அப்படி இருக்கும்போது தான் நிறைய நடிகர்கள், நடிகைகள், நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வெளியே வர முடியும். ஸோ அது இது மாதிரி ஒரு கண்டென்ட்டில் எடுத்திருக்காரு. அண்ட் ஏஐ வந்து இப்போ தான் ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதை வந்து இந்த கதையை வந்து ஒரு வருஷம் முன்னாடி யோசிச்சிருக்காங்க பாலா சுப்ரமணியன் சாரும் பாப் சுரேஷ் ப்ரோவும். ரொம்ப வாழ்த்துக்கள். வர ஏப்ரல் 5ஆம் தேதி நான் மனசார பிரார்த்தனை பண்ணுறேன், இந்த படம் நல்லபடியாக வரணும். நீங்கள் போட்ட எஃபர்ட்டும் இது மூலமாக நிறைய விஷயங்கள் நடக்கணும். பிரதாப் சாருக்கு ஓவர்டேக் பண்ண அந்த காசு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். மற்றும் ஐஸ்வர்யா நல்ல ஃப்ரெண்டு எனக்கு. லேட்டாக தான் சொன்னாங்க நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் வரணும். அது மாதிரி பாப்பா என்னை கூப்பிட்டுட்டாரு. பட் இருந்தாலும் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களும் பல வருஷமாக வந்து போராடிட்டு இருக்காங்க ஒரு ஹீரோயினாக. ஸோ எல்லாருமே ஒரு எஃபர்ட்டை எடுத்த ஒரு விஷயம் நடக்கட்டும். ஸோ நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். வாய்ப்பு அளித்த நன்றி. அன்பேஷும். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். பிரசாத் லேப் எங்கள் சொந்த வீடு மாதிரி போச்சு. காலையில் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சாப்பிட்டு திருப்பி இங்கே வந்துட்டேன். மேலே வரும்போது ஒரு பத்திரிக்கையாளர் ஒரு கமெண்ட்ஸ் கேட்டுச்சு எனக்கு, கேமரா திறந்தாலே பேர சார் தான் அப்படின்ட்டு. நான் அந்தளவுக்கு பழசாகி போயிட்டோம். ஆனால் உங்களுக்கு தான் பழசு, இவங்களுக்கு அப்பப்போ நாங்கள் புதுசு தான். இங்கே மேடைகள் புதாலாம் வந்துருக்காங்கல்ல, இவங்களுக்கு நாங்கள் புதுமுகம் தான். அதனால் அங்கே பழசாக இருந்தாலும் இங்கே நாங்கள் புதுசாக ஜொலிப்போம். வேறு வழியில் நீங்கள் எங்களை எடுத்தான் ஆகணும். அப்புறம் ஒரு மேடையில் ஒரு ஐஸ்வர்யா இருந்தாலே அது ஐஸ்வர்யம்தான். இங்கே ரெண்டு ஐஸ்வர்யா, கதாநாயகி ஐஸ்வர்யா, நம்ம தொகுப்பாளினி ஐஸ்வர்யா, ஆமாம் ரெண்டு ஐஸ்வர்யா. அதனால் ரொம்ப ஐஸ்வர்யம் வந்துடும் படத்துக்கு. நம்ம தலைவரை காணுமே, சங்க தலைவரை. iravin kangal, இது கொஞ்சம் வித்தியாசமான படம்னு நினைக்கிறேன். இது அறிவியல் சொன்ன மாதிரி இல்லையே அப்படிங்க, அது பெரிய மிகப்பெரிய தோல்வி. அது ஒரு புருஷர்கிட்ட கதை சொல்லிவிட்டு கதை நல்லா சொல்கிறானே அப்படின்னு நம்பி படத்தை கொடுத்துருவாங்க. படம் பார்க்கும்போது அப்செட் ஆயிடுவாங்க சில நேரத்தில், தம்பி சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்ட்டு. கதை சொன்ன மாதிரி எடுக்கிறது தான் மிகப்பெரிய வெற்றி ஒரு இயக்குனருக்கு. ஏன்னா நம்ம கதை சொல்லித்தான் ஒரு ஹீரோவை ஓகே பண்ணுறோம், கதை சொல்லித்தான் ஒரு ப்ரொடியூசரை ஓகே பண்ணுறோம். அப்போ சொன்ன மாதிரி கதை எடுக்கிறது தான் முதல் வெற்றி. நிறைய பேர் என்னையும் ஆச்சரியம் பார்ப்பாங்க. சில ஹீரோட கேட்டிருக்காங்க, இவர் கதை சொல்லி எப்படி உங்களுக்கு புரிஞ்சுன்னு கேட்பாங்க. ஏன்னா நம்ம கேஸில் பேசுகிற பயங்கர ஃபாஸ்ட்டாக பேசிடுவோம். அப்போ எப்படி கதை பேரை சொல்லி எப்படி உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்பாங்க. அவ்வளோ கதை நல்லா தான் சொன்னார் அப்படின்வாங்க நம்ம ஹீரோக்கள். எனக்கு திருப்பாச்சி சவுத் சார்ட்ட கதை சொல்லிட்டேன், அப்புறம் விஜய் சார்ட்ட கதை சொல்லியாச்சு, படம்லாம் முடிஞ்சது. இந்த பிரசாத் ஏன் அடிக்கடி இங்கே வந்து வந்து இழுக்குதுன்னா, இங்கே தான் நான் ஃபஸ்ட் காப்பி பார்த்தேன். இந்த தேட்டரில் தான், திருப்பாச்சி. இந்த தேட்டரில் நானும் விஜய் சாரும் பார்க்குறோம்.
ராசியான தேட்ரு. நம்ம அடிக்கடி வரோமே சார், சும்மா வராது, ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் என்ன. அதனால் என்னோட முதல் படம் நான் ஃபஸ்ட் காப்பி பார்த்த தேட்ரு இந்த பிரசாத் தேட்ரு. விஜய் சார் நான் பார்த்தோம். படம் முடிஞ்சது. வெளியே போனால் விஜய் சார் வந்து ஃபஸ்ட் சொன்ன வார்த்தை, படம் நல்லா வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு அதெல்லாம் இல்லை. ஏ லேடிஸ் ஏன் கீழே உட்காருங்க, இடம் இருக்கா இல்லையா? சரி ஓகே, ஃப்ரெண்டில் வாங்கம்மா, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. நீங்கள் தான் ரசிச்சு கேட்குறியா, கீழே உட்காந்து அப்புறம் அதுவும் கைட்டுனது ரெண்டு பேரும் தான் ஆகுது, அவங்களுக்கு கீழே உட்கார வச்சுட்டாங்க. உட்காருங்க, ஆனால் நல்லா கை தட்டணும் ஒவ்வொரு நான் பேசுகிற ஒவ்வொன்றுக்கும். வெளியே போன உடனே நான் படத்தை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது, எனக்கு படம் வாய்ப்பு கிடச்சிச்சு, விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு. இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு எப்படியோ முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்குங்கிறது எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பாக இருந்துச்சு. வெளியே போனோம், இந்த வறண்டா தான். வெளியே போனோன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட 3 மடங்கு இருக்குனார். அதுதான் எனக்கு வெற்றி. ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும். நீங்கள் கதை சொன்ன ஒரு 3 மடங்கு இருக்குனார்ல, அப்போ ஹிட்டு முடிவு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த வருஷம் டாப் 10 டேரக்டரில் நீங்கள் ஒருத்தர் வந்துடுவேன்னார். அந்த வருஷம் டாப் 10ல் டாப் 5ல் வந்துட்டேன். அப்புறம் என்ன இந்த கருவிக்கு என்ன பேர், ஹாரிஸா, ஐரிஸ், அது மாற்றி வச்சுருக்காங்க. அது ஒரு டைரக்டர் அங்கே விவரமானவர் அலெக்சான் சொல்லிட்டா ஏதாவது பிரச்சனை ஆயிருமோன்ட்டு அவர் ஆரிஸான்ட்டார். Okay okay, Haris, okay, Iris Iris Iris, okay. எனக்கு திருப்பதியில் இந்த அளவுக்கு விவரம் இல்லை. ஏன்னா அந்த ஒரு வில்லனை கொல்றதுக்கு, பான்பார் ரவியை கொல்றதுக்கு விஜய் சார் வந்து அந்த ஹிட்டு கரப்பாம்பூச்சி மருந்து அடிக்கிறது, அது பேரை சொல்லிவிட்டேன், அது ஒரு பிரச்சனையாக போகுது. அதை அடித்தே கொள்வார். இது வேறு அந்த ஹிட்டுங்கிற அப்படியே பேரை வச்சுக்கிட்டேன். சென்சார் போயிடுச்சா, சென்சார் பிரச்சனை இல்லை. படம் ரிலீஸுக்கு அப்புறம் அவன் ஹிட்டு, படம் ஹிட்டு, அவன் ஹிட்டு வேஸ்ட் போட்டான். 2 ஹிட்டு ஆகி போச்சு நம்மளுக்கு. என்னடா அப்படின்னா என்னதான் பண்ணுறது, ரிலீஸ் ஆகி போச்சு.
அவர் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து, அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனுஷக்கொல்லி மருந்து ஆக்கிட்டியே அப்படின்ட்டு அவங்க பாயிண்ட் ஆஃப்ல வேறு மாதிரி போச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னு அதை நீங்கள் எங்கள் பேர் தெரியக்கூடாதுன்னா இது நடாண்டோ. அப்புறம் இரவோட இரவா அந்த பேர் அழித்தோம். அப்போ தான் நான் டெக்னிக்கலாகவே வேலை பார்த்தேன். இப்போ நிறைய இப்போ டிஐ வந்துருச்சு, என்னென்னமோ வந்துச்சு, கிராஃபிக்ஸ் வந்துருச்சு. நம்ம ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டெக்னிக்கல் வேலை பார்த்தது அந்த ஹிட்டை அழிச்சு தான். ஆனால் திருப்பாச்சி ஹிட் அழிக்க முடியாது, அந்த ஹிட்டை தான் அழிக்க முடிஞ்சுச்சு. அது மாதிரி இப்போ வர இயக்குனர்லாம் ரொம்ப விவரமாக இருக்காங்க. அப்புறம் திருப்பாச்சி அப்போது நம்ம இந்த கிராமத்து படம்ல சில சில வார்த்தைகள்லாம் அதில் இருந்துச்சு, விட்டுட்டாங்க. சிவகாசி ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அந்த சென்சாரை பார்க்குறாங்க. 4, 5, 5, 6 கட்டு. என்ன இது என்னடா கட்டு இருக்குன்னு பார்த்தா 2-3 வார்த்தைகள். அப்போ நான் வந்து பெரிய பிரில்லியன் நினச்சிட்டு வாதாடுறேன் சென்சார் ஆஃபீஸர்கிட்ட. சார் என்ன சார் இது, இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சவுண்டை தூக்கிடணும். கதை சொல்ல வேணாம், வேணாம், கதை சொல்ல வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கட்டும், பெப்பாக இருக்கட்டும். மற்றதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இந்த படத்தில் இந்த பாட்டை சொல்லணும், பாடிடும். அப்புறம் ஒரு தகவல் கேட்டால் கரெக்டான தகவலை சொல்லிடும். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா அது சொல்லிடும், எல்லாம் சொல்லிடும். இது வந்து இந்த இது உள்ள உள்ள சிஸ்டம் மனுஷனை விட கெட்டுட்டு சிஸ்டம் இருக்கும் போல இருக்கு. மனுஷனுக்கே அது தண்ணி காட்டுற சிஸ்டமாக இருக்கும் போல இருக்குது. ஆனால் ஹீரோவுக்கு இதில் வில்லன் அதான் நினைக்கிறேன். ஓகே, ட்ரெயிலில் பார்த்து கொஞ்சம் கதை இதில் வில்லனு ஆமாம் ஆர்யா ஆரிஸ் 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 ஏ ஓகே ஆரிஸ் ஆமாம். அதனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவர் ஒன்றா கேட்கும்போது ஒன்றா சொல்லுது. அப்புறம் அந்த வருஷத்தில் முண்டம் தனியாக தலை தனியாக போட்டதெல்லாம் எல்லாம் சொல்லுது. எனக்கு இன்னும் சில விஷயம் தெரியும் அப்படிங்கும்போது யாரும் ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சுக்கிறாங்க. அதையும் பார்த்துருக்குது. அதுதான் இரவின் கண்கள்ங்கிறது. ஆனால் அதனால் இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான த்ரில்லர் மூவி. மேக்ஸிமம் எல்லாருமே புதுமுகங்கள் தான் நினைக்கிறேன். டைரக்டரு புதுசு, மற்ற எல்லாருமே சின்ன சின்ன இவங்க தான். இந்த படத்துக்கு அப்புறம் பாப் சுரேஷ் வந்து டாப் சுரேஷ் ஆயிடணும். ஆமாம், தொடர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான படத்தை கொடுங்க. மீடியாக்கள் தொடர்ந்து சின்ன படத்துக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்.